ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கருணைக்கிழங்கு குழம்பு வச்சுக்கலாம், அதாவது மசியல் பண்ணிக்கலாம். இந்த கிழங்கு வந்து பிடிக்கரணைன்னு சொல்லுவாங்க. இந்த கிழங்குல வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. இந்த வந்து ஒரு கப்பு கிழங்குல வந்து நூற்றி முப்பத்தாறு சத் கலோரி சத்துக்கள் இருக்குது. இதில் வந்து நம்ம மெக்னீசியம், ம ம தயமன், விட்டமின் சி, பொட்டாசியம், மாவுச்சத்து இது எல்லாமே இருக்குது. நார்ச்சத்து இருக்குது. நம்ம இதை வந்து உடம்புல எடுத்துக்கிறதுக்காக நமக்கு நிறைய வியாதிகள் நல்லாகும். சுகர் பேஷண்ட் கூட எடுத்துக்கலாம். இதில் இதில் மாவுச்சத்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. மற்றபடி எல்லா சத்துமே நிறைஞ்சிருக்கு. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Hello friends, welcome to Arasi samayal. நம்ம வீடியோவில் கருணைக்கிழங்கு, அதாவது பிடிக்கருன்னு சொல்லுவாங்க. நம்ம இப்போ க மசியல் பண்ணிக்கலாம் அல்லது காரக்குழம்பு வச்சுக்கலாம். நான் ஒரு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, வெந்தயம், சீரகம், ஒரு காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். இப்போ வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை. இப்போ நல்லா வதக்கிட்டு நம்ம இந்த கருணைக்கிழங்கை நல்லா மசிச்சிக்கலாம். இப்போ நான் ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். புளி கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். இப்போ தக்காளி மசிச்சிக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ தக்காளியை ஊற்றிக்கலாம். இந்த கருணைக்கிழங்கை மசிச்சுட்டேன், இப்போ போட்டுக்கலாம். இதை நான் தக்காளி போடலை, இது கொஞ்சம் எண்ணெயில் வதக்கிக்கலாம். தக்காளியை ஊற்றியாச்சு. கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நான் கருணைக்கிழங்கு குழம்புக்கு வெண்டைக்காய் பொரியல் வச்சுருக்கேன். இப்போ நம்ம புளி தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், மூடி வச்சுக்கலாம். ஒரு கொதி கொதிக்கட்டும். இல்லை நீங்கள் தேங்காய் வேணால் அரைச்சி ஊற்றிக்கலாம். இதுக்கு தேங்காய் தேவைப்படாது, இதுவே திக்னஸாக இருக்கும். நம்மளோட கருணைக்கிழங்கு குழம்பு சூப்பராக ரெடியாக போகுது. இப்போ வந்து நம்ம மூடி வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். இது வந்து பைல்ஸ் உள்ளவங்களுக்கு ரொம்ப நல்லது. நம்மளோட கருணைக்கிழங்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து மசியல்னு சொல்லலாம், குழம்புன்னு வச்சுக்கலாம். கொஞ்சம் மல்லி இலை போட்டுக்கிறேன். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
நம்மளோட கிழங்கு சாரி கருணைக்கிழங்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம ஆற வச்சு சாதம் கட்டிக்கலாம். வாங்க, நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்பு குளிர்ச்சி தரும். நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி, நிறைய விட்டமின்ஸ் எல்லாமே இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இது நான் பொங்கலுக்கு வாங்கின கிழங்கு.